ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபியோட so common twelve players and அவங்களுடைய ROLES வந்து என்னவா இருக்கணும் இன் RCB சப்போஸ் அவங்க மெயின் லெவனில் டிராஃப்ட் ஆனால் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு விராட் கோலி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் விராட் கோலியோட ரோல் என்ன அப்படின்னு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ரன் அடிக்கணும் அப்படிங்கிறது தான் கிங் கோலியோட முதல் விஷயம். ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா கிங் கோலி இருந்தார் அப்படின்னாலே ஸோ அந்த இடத்துல கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவர் வந்தார் அப்படின்னா ஸோ டக்குன்னு வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் ஓவரில் அவுட் ஆகிறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது. கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக அவரோட ஸ்கோர்ஸ் வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ரோலாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபில் சால்ட் அட்டாக்கிங் அப்படிங்கிறது அவரோட ரோல். ஸோ அதாவது வந்துட்டு ஃபில் சால்ட்டும் கோலியும் தான் ஓப்பனிங்கில் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நடிக்கணும்னா அவரால் வந்துட்டு பெரிய லெவலில் எல்லா மேட்ச்லேயும் ஸ்டார்டிங்லேருந்து அக்ரஷனை காட்ட முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபில் சால்ட் அந்த ரோல் எடுத்துகிட்டு அந்த அக்ரஸர் அப்படிங்கிற ரோலை வந்து அவர் தான் எடுத்துக்கணும். ஸோ அதுதான் மெயின் விஷயம். நெக்ஸ்ட்டு ரஜத் படிட்டர். ரஜத் படிட்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்பின் பேஷர் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு இருக்குது. ஸ்பின்னர்ஸ் வந்தால் ஸ்பின்னர்ஸை டேக் ஆன் பண்ணி மொமெண்டமாக நம்ம சைடு ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வரதுல ஒரு பெரிய ஆள். ஸோ மிடில் ஆர்டரில் வந்துட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு மும்பை இந்தியன்ஸுக்கு சூரியகுமார் யாதவோ அந்த மாதிரி ஆர்சிபிக்கு ரஜத் படிட்டர்னு பேர் வாங்கியிருக்கிறாரு. அந்த பேரை இந்த தடவை கண்டிப்பாக அவர் காப்பாற்றணும். நல்ல ஒரு ஃபார்ம் அப்படிங்கிறது இப்போ வந்து கொடுத்துட்ருக்கிறார் சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில். அந்த ஃபார்மை அப்படியே மெயின்டைன் பண்ணாலே போதும், நம்ம வந்துட்டு செம்ம மாசாக இருந்துடலாம். Next Liam Livingstone. So totally ஒரு டேஞ்சரஸ் பவர் ஹிட்டராக ஆர்சிபியோட முதல் பிளேயர் அவர் தான். நான் சொல்கிறது இந்த ஐபிஎல் சீசனில். ஸோ டோட்டலி வந்துட்டு ஒரு டேஞ்சரஸான பவர் ஹிட்டர். ஸோ அவரை பார்த்தாலே அவர் வந்து அடிக்கிற அடியில் இடி மாதிரி இருக்கணும். அந்த ரோலை தான் லியாம் லிவிங்ஸ்டன் எடுத்துக்கணும். அதுதான் வந்து மிகப்பெரிய லெவலில் கரெக்டாகவும் இருக்கும். Next Jacob Bethell. So Jacob பெத்தாலை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரோல் இருக்கும். ஸோ டோட்டலி வந்துட்டு அவர் உள்ளே இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொடுக்குற ரோல் அப்படிங்கிறத ஆப் பண்ணிவிட்டு ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறத எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான role X factor. So totally வந்து டீம் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் அவர் டீம் வந்து சேவ் பண்ணுவார். அதுதான் வந்து எக்ஸ் ஃபேக்டர். அந்த ரோல் உள்ள மெயின் பிளேயிங் கிரவுண்டில் இருந்துட்டு ஜேக்கப் பெத்தால் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கன்சிஸ்டண்ட்டான ரன்ஸ் அப்படிங்கிறது இப்போ அடிச்சிட்டு இருக்கிறார் இங்கிலாந்துக்காக ஃப்ரம் வேரியஸ் ஃபார்மெட்ஸு. டெஸ்ட்லேயும் தலைவர் நைன்டி சிக்ஸில் படிச்சிட்டாப்பில். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கார். நெக்ஸ்ட்டு ஜிதேஷ் சர்மா. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் கீப்பிங் அண்ட் ஃபினிஷிங் அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கணும். ஸோ ஃபில் சால்ட்டை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அக்ரஸராக வச்சுருக்கிறதுனால ஜிதேஷ் சர்மாவுக்கு இந்த இடத்துல வந்து விக்கெட் கீப்பிங் அண்ட் ஃபினிஷிங்கை கொடுத்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். விக்கெட் கீப்பிங்கை ஃபில் சால்ட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக ஜிதேஷ் சர்மா கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஏன்னா டிகே அந்த இடத்துல வந்துட்டு விக்கெட் கீப்பிங்கும் சேர்த்து தான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு ஜிதேஷ் சர்மாவோட கீப்பிங்கும் நல்லாவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குர்னல் பாண்டியா. ஸோ குர்னல் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ப்ரைமரி ஸ்பின்னர் அப்படிங்கிற ரோல் எடுத்துக்கணும். ஸோ புவனேஸ்வர் குமார் இருக்கிறதுனால அந்த இடத்துல நான் சேர்த்தே சொல்லிடுறேன், புவனேஸ்வர் குமார் தான் ப்ரைமரி பேசர் அப்படிங்கிற ரோல் எடுத்துக்குவார். ஸோ அப்படி இருக்கும்போது குர்னல் பாண்டியா அந்த இடத்துல வந்துட்டு ப்ரைமரி ஸ்பின்னர் அப்படிங்கிற ரோலை கண்டிப்பாக எடுத்தே தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா குர்னல் பாண்டியா அந்த லெவலுக்கு தான் அவங்க எடுத்துருக்குறாங்க. ஸோ டோட்டலி வந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆல் அவுட்டாக பிட் பண்ணி அந்த இடத்துல குர்னல் பாண்டியாவை எடுத்துகிட்டு அவங்க ஹாப்பியானதுக்கு ரீசனே அந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரைமரி ஸ்பின்னர் கிடச்சிட்டாரு.
பேரலி அவரால் ரன்ஸும் அடிக்க முடியும். ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் தான் அந்த பிளேயர் எடுத்துருக்குறோம் அப்படின்னா. ஸோ அதனால் புவி வந்து பிரைமரி பேசர்னா குருணால் பாண்டியா பிரைமரி ஸ்பின்னர் அப்படிங்கிற ரோல் எடுத்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு Josh Hazlewood overseas pacer. So அந்த ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக் அவர் தான் லீட் பண்ண போகிறாரு. யாஸ் தயால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரிட்டன்ஷன் அப்படின்னு இருந்ததுனால அந்த அன்கேப்டு பிளேயர் ரோலில் அவர் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் அட்டாக் அப்படிங்கிறதுல வந்துட்டு கண்டிப்பாக நீட்டான ஒரு விஷயம் இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னா, எனக்கு இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங், அதுக்கப்புறம் வந்துட்டு சுயாஷ் சர்மா, இவங்க ரெண்டு பேர்த்தில் வந்து யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இம்பாக்ட் சபா உள்ளே இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ராசிக் சலாம்தார் வந்து இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்துட்டு அங்கே இருந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய சுயாஷ் சர்மாவை இல்லைனா ஸ்வப்னில் சிங் உள்ள டிராஃப்ட் பண்ணலாம். அதாவது புவி வந்துட்டு பேஸ் அட்டாக் பார்த்துக்குவாரா, புவி, அதுக்கப்புறம் ஜாஸ் ஹேசல்வுட், ராசிக் சலாம்தார், யாஸ் தயால்னு நாலு பேருமே பேசர்ஸாக இருந்தால் ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல ஸ்பின் வீக்னஸ் இருக்கும், என்னதான் லியாம் லிவிங்ஸ்டன் ஓவர் போட்டாலும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ராசிக் சலாம்தாரை நம்ம வந்துட்டு வெளியே இம்பாக்ட் பிளேயரில் ஸ்லாட் பண்ணிட்டு ஸோ அந்த இடத்துல ஸ்வப்னில் சிங்கை உள்ள மெயின் லெவனில் ஆட வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸ்வப்னில் சிங் அந்த இடத்துல ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது பார்த்துக்குவார். அப்படின்னா சுயாஷ் சர்மா பேஸ்ட் ஆன் கண்டிஷன்ஸ் ரெண்டு இதில் யாராவது ஒருத்தர் மெயின் லெவனில் டிராஃப்ட் பண்ணிட்டு இம்பாக்ட் பிளேயரை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பேஸ்ட் ஆன் கண்டிஷன்ஸ் தான். ஸோ அதனால் ஜாஸ் ஹேசல்வுட் அந்த இடத்துல ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக்கை அவர் தான் வந்து லீட் பண்ண போகிறாரு. கூட யாஸ் தயாலும் இருப்பார். சுயாஷ் சர்மா, ஸ்வப்னில் சிங் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சுயாஷ் சர்மா வந்து இம்பாக்ட் பிளேயர் மாதிரி வந்து நீட்டாக அந்த நாலு ஓவரை எஃபிஷியண்ட்டாக எக்கனாமிக்கலாக போட்டு கொடுத்து ரன்ஸை கண்ட்ரோல் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு இருந்தாருன்னா குருணால் பாண்டியா ஸ்ட்ரைக் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணி இன்னொருத்தர் ஸ்ட்ரைக் பண்ணணும். யார் எந்த ரோலை பார்த்தாலும் ஆர்சிபிக்கு எஃபெக்டிவாக தான் இருக்கும். ஸோ இந்த ரோல்ஸை இந்த ஒரு லெவன் வச்சு பார்த்தோம்னா ஆர்சிபி கண்டிப்பாக செம பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.